Chapter 2. இரண்டாவது உழைப்பு. ஹெர்குலஸ் ஒரு பயங்கரமான ஹைட்ராவை எவ்வாறு அழித்தார்? ஹெர்குலஸ் சொர்க்கத்திற்கு ஏறுவதற்கு முன்பு ஒரு பயங்கரமான அசுரனைக் கொன்று லெர்னியன் ஹைட்ராவை பழங்குடியினருடன் சேர்த்தது ஒவ்வொரு பள்ளி மாணவனுக்கும் தெரியும். இந்த ஹைட்ரா இப்போது மகிழ்ச்சியுடன் அழிந்து வரும் ஒரு இனத்தின் ஒரு பிரம்மாண்டமான ஊர்வன. மிகவும் விடாமுயற்சியுள்ள இயற்கை ஆர்வலர்களின் ஆராய்ச்சிகள் இன்னும் ஒன்றுக்கு மேற்பட்ட தலைகளைக் கொண்ட பாம்பு அல்லது பல்லி பழங்குடியினரை கண்டுபிடிக்க தவறிவிட்டன. இருப்பினும் இன்று கெண்டக்கியில் ஒரு டைசபாலஸ் முதலை காணப்படலாம். ஆனால் மிகவும் மிதமான கணக்கீட்டின்படி ஹைட்ராவுக்கு 7 தலைகள் இருந்தன. மற்றொரு கணக்கு அதற்கு 50 என்று கூறுகிறது, மூன்றில் ஒரு பங்கு, மற்ற இரண்டில் ஒன்றைப் போலவே 100. இந்த தலைகளில் ஒன்று துண்டிக்கப்பட்ட பிறகு அதன் இடத்தில் மேலும் இரண்டு முளைத்தன. மேலும் ஹீரோக்களின் கைகளால் அடிக்கடி தலை துண்டிக்கப்பட்டதால் முதலில் 7 தலைகளைக் கொண்ட உயிரினம் இறுதியில் 100 தலைகளைப் பெற்றது. மேற்கூறிய உண்மைகளிலிருந்தும் லெர்னியன் ஹைட்ரா மிகவும் விஷம் மற்றும் கொடிய பூச்சி, எனவே அதன் அண்டை நாடுகளுக்கு மிகவும் அருவருப்பானதாக மாறியது என்பதிலிருந்தும் அதன் இயற்கை வரலாற்றை நாம் அறிவோம். இருப்பினும் அது தீய கொள்கையான டைஃபோனிலிருந்து வந்த எச்சிட்னாவின் சந்ததி, she dragon அல்லது கிரிஃபின் என்று நாம் படித்தோம். இது ஒரு முக்கியமான விஷயம், வாசகர் அதை மனதில் கொள்வார் என்று நம்பப்படுகிறது. இப்போது லெர்னியன் ஹைட்ரா ஒரு வகையான ஆன்மாவை கொண்டிருந்ததாக தெரிகிறது, அதை நம் ஹீரோ அழிக்க முடியவில்லை. இந்த ஆன்மா நீண்ட இடமாற்றங்களுக்கு உட்பட்டது, பல்வேறு ஓநாய்கள், ஹைனாக்கள், சுறாக்கள், முதலைகள், ராட்டில் பாம்புகள் மற்றும் போவா கன்ஸ்ட்ரிக்டர்களின் உடல்களில் தொடர்ச்சியாக வசித்து வந்தது. இறுதியாக அது மீண்டும் அதன் அசல் வீடு போன்ற சட்டத்தை அனிமேஷன் செய்யும் வரை, மேலும் விவரங்கள் நமக்கு கொடுக்கப்படும்போது இன்னும் முழுமையாக விளக்க முடியும். இந்த நவீன ஹைட்ரா ஒரு பிரம்மாண்டமான அசுரன், அதன் உடல் ஒரு இறக்கைகள் கொண்ட பாம்பை போன்றது மற்றும் பெரிய மற்றும் சக்திவாய்ந்த நகங்கள் அல்லது நகங்களை கொண்டது. அது ஒரு முறை வேட்டையாடும் போதெல்லாம் அதை எப்படி விட்டுவிடுவது என்று அதற்குத் தெரியாது. அதற்கு கிட்டத்தட்ட எண்ணற்ற தலைகள் இருந்தன, அவை நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்து வந்தன. இந்த தலைகள் மனிதர்களின் தலைகள் போல இருந்தன, அவற்றில் குதிரை முடி விக்குகளைப் போன்ற சாம்பல் நிற விக்குகள் இருந்தன. விக்களில் சில குட்டையாகவும் நெருக்கமாகவும் வெட்டப்பட்டிருந்தன, பக்கங்களிலும் பின்புறத்திலும் சில கடினமான சுருட்டைகளுடன், சில வால்களும் சார்ந்திருந்தன, அவை பன்றி வால்கள் என்று அழைக்கப்பட்டன, மற்றவை நீளமாகவும் பாயும் தன்மையுடனும் இருந்தன. புகையிலை குழாயின் கிண்ணத்திலிருந்து எழுவது போன்ற பெரிய ஆடம்பரமான சுருட்டைகளுடன் இருந்தன. ஒவ்வொரு தலையின் வாயிலும் பாம்புகளைப் போன்ற கோரைப்பற்களும் அதேபோல் இரண்டு நாக்குகளும் இருந்தன. இந்த நாக்குகள் பேசும் சக்தியை கொண்டிருந்தன, அவை முன்பு பாம்பு பேசியது போல, அதாவது.
வற்புறுத்தவும் ஏமாற்றவும் செய்தன. இந்த நோக்கங்களை அவர்கள் இப்போது உலகிற்கு இழந்த இரண்டு கலைகளால் நிறைவேற்றினர். ஆனால் அதன் மறுமலர்ச்சியை விரும்புவது கடினம்: சோஃபிஸ்ட்ரி மற்றும் ஹம் பக். சோஃபிஸ்ட்ரி மூலம் அவர்கள் தங்கள் கேட்போரின் உண்மைக்கு எதிரான ஆர்வங்களுக்கு ஹம் பக் மூலம் அறிவைச் சேர்த்தனர். தவிர, இந்த நாக்குகள் மற்றொரு சக்தியை கொண்டிருந்தன, அதை அவர்கள் அடிக்கடி பயன்படுத்தினர், அது மிகைப்படுத்துதல், குழப்புதல் மற்றும் மிரட்டுதல். இருப்பினும், மிகவும் கிரீஸ் மற்றும் எண்ணெய் மிக்கதாக இருந்ததால், அவை முகஸ்துதி செய்வதற்கும் சந்தர்ப்பத்தில் நியாயமாக பேசுவதற்கும் மிகவும் திறமையானவை. இந்த ஹைட்ராக்களின் சில நாக்குகள் ஒரு வார்த்தையால் கொல்லும் பாக்கியத்தை பெற்றன. அவை வாழ்ந்த தலைகள் பெரிய சுருள் விக்குகளை கொண்டிருந்தன, அவை அவற்றை இவ்வளவு கொடிய முறையில் பயன்படுத்தவிருந்தபோது. பெரிய விக்கு ஒரு கருப்பு வெல்வெட் தொப்பியால் சூழப்பட்டது, பார்ப்பதற்கு மிகவும் பயங்கரமானது. ஹைட்ராக்களின் தலைகளில் விக்குகள் இல்லாமல் ஒரு சில தலைகள் கூட இல்லை, அவற்றின் முகங்கள் நரிகளின் முகங்களைப் போல இருந்தன, மிகவும் தந்திரமானவை மற்றும் தந்திரமானவை. சமகால எழுத்தாளர்கள் அவர்களுக்கு 6 மற்றும் 8 பைசாவின் முகம் இருந்ததாக கூறுகிறார்கள். இந்த சொற்றொடர் இன்று ஓரளவு தெளிவற்றது. இந்த அரக்கனால் ஏற்படும் குறும்பு மற்றும் குறும்பு. அவர்கள் காலத்தில் மிகவும் மோசமானவர்களாக இருந்தனர். அவர்களின் மோசமான குணம் என்னவென்றால், அவர்களுக்கு உணவளித்து, நிரப்பி, மாமனின் குப்பையில் பாய்ச்ச உதவும் எவரின் கைகளிலும் அவை எப்போதும் தயாராக இருக்கும் கருவியாக இருந்தன. அவர்கள் யாரையும் யாரையும் ஒரு பரிசிற்காக அவர்களை இரையாக அனுமதிப்பார்கள். ஒரு பணக்காரர் தனது சிறிய அணிகளில் இருந்து ஒரு ஏழையை வெளியேற்ற விரும்பினால், இந்த ஹைட்ரா தங்கத்தின் லஞ்சத்திற்கு பணியமர்த்தப்பட்டு, வெகுமதியின்படி விடுவிக்கப்பட்டு, ஒன்று, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வாய்களால் தேவைப்படுபவர்களை பார்த்து குரைத்து. கடைசியில் அது அவரை அவரது அடைப்பிலிருந்து வெளியேற்றும் வரை விடுவிக்கப்பட்டது. திருமண வாக்குறுதியின் பேரில் ஓய்வு பெற்ற ஒரு முதியவரை மறைமுகமாக தூண்டிய ஒரு கூலிப்படை இருந்ததா? ஒரு அருவருப்பான ஒப்பந்தத்தை நிறைவேற்றாததற்காக, முதியவரின் தலையில் 1000 கினியாக்களின் தொகையை வசூலிக்க ஹைட்ரா கூச்சலிட்டு. அலறி, பொய் சொல்லி தனது சேவையில் ஈடுபட்டது. ஒரு விதவை அல்லது அனாதையின் உரிமைகள் பறிக்கப்பட வேண்டுமா? ஒரு பணக்கார கொடுங்கோலரின் உத்தரவின் பேரில், ஹைட்ராவுக்கு லின்க்ஸ் போன்ற கண்கள் வழங்கப்பட்டன, அவை செயல்களிலும் குடியிருப்புகளிலும் உள்ள பிழைகளை கண்டறியவும். ஏழை உயிரினங்களை பிச்சைக்காரர்களாக மாற்றவும் பயன்படுத்தப்பட்டன. தன் தந்தையின் தலையை துண்டித்த வில்லனை வெளிப்படையாக சமூகத்திற்கு காட்ட வேண்டுமா? ஹைட்ரா அந்த வேலையைச் செய்ய பணம் செலுத்த வேண்டியிருந்தது. குற்றவாளி மீது நான்கெழுத்து பெயர் இருப்பதைக் கண்டுபிடித்த பிறகு. அதை ஐந்து எழுத்துக்களில் எழுத வேண்டியிருந்தது. தங்களை சொர்க்கம் என்று அழைத்துக் கொண்ட ஹைட்ரா தலைவர்கள், கைதியின் குற்றமற்ற தன்மையில் தங்கள் நம்பிக்கையை உறுதிப்படுத்த விரும்பவில்லை. அவர் எப்போதும் குற்றவாளி என்பதை அவர்கள் நன்கு அறிந்திருந்தனர்.
ஒரு குறிப்பிட்ட குகை இருந்தது, இந்த ஹைட்ராவின் விருப்பமான இடம். அங்கு தன்னிடம் இருந்த அனைத்து தலைகளிலும் மிகவும் மோசமான மற்றும் பொல்லாதவற்றை காண்பிப்பது வழக்கமாக இருந்தது. இந்த தலைகள் மற்றவற்றை விட குறிப்பிடத்தக்க வகையில் மிகவும் கொடூரமானவை, குறிப்பாக ஒருவருக்கொருவர் எதிராக. இந்த குகை ஓல்ட் பெய்லியின் பெயரை கொண்டிருந்தது. ஆனால் ஹைட்ரா மேலே குறிப்பிடப்பட்டதை விட ஆழமான மற்றும் இரத்தக்களரி மகத்தான செயல்களுக்கு குற்றவாளி. அது எண்ணற்ற இதயங்களை உடைத்தது மட்டுமல்லாமல், எண்ணற்ற பாதிக்கப்பட்டவர்களை பைத்தியம் பிடித்தது. அது கழுத்தை நெரித்தது, தலை துண்டிக்கப்பட்டது, கிழிந்தது, எரிந்தது, உயிருடன் உடைந்தது. மற்றும் பிற நீண்டகால வேதனைகளால் அழிக்கப்பட்டது. எண்ணற்ற துரதிர்ஷ்டவசமான நபர்கள், சிலர் முற்றிலும் அப்பாவிகள், மற்றும் அவர்கள் பாவம் செய்ய முடியாத அளவுக்கு அதிகமாக பாவம் செய்த ஒரு சிலரைத் தவிர மற்ற அனைவரும். இந்த ஹைட்ரா சட்டம் என்று அழைக்கப்பட்டது, அது தீமையின் அவசியத்தின் சந்ததி. இங்கே இப்போது ஒரு அசுரன் அனைத்து வேகத்துடனும் அழிக்கப்பட வேண்டும். ஆனால் எப்படி? ஹெர்குலஸ் அதன் பல தலைகளை என்றென்றும் வெட்டியிருக்கலாம், ஏனெனில் அதன் முன்மாதிரி விஷயத்தில் ஒன்று கிழிக்கப்பட்டவுடன் மற்றவை உடனடியாக மந்திரத்தால் சுடப்பட்டு அதை மாற்ற பறந்தன. மேலும் மக்கள் தொகை வெவ்வேறு நேரங்களில் இந்த ஹைட்ராவை தூசியில் மிதித்துவிட்டது என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆனால் முழுமையாக அழிக்கப்பட்ட பிறகு அதன் துண்டிக்கப்பட்ட மூட்டுகள் மீண்டும் ஒன்றிணையும், மேலும் அது விரைவில் அதன் முந்தையதை விட பெரிய சக்தியில் மீண்டும் உயிர்ப்பிக்கும். குற்றம் இருக்கும் வரை அது தவிர்க்க முடியாத தீமை என்பதை அவர் மேலும் உணர்ந்தார். எனவே ஹெர்குலஸ் தனது கிளப்பை பால் மாலில் உள்ள கிளப்பை அல்ல, ஆனால் ஒரு சமூக அர்த்தத்தில் ஒரு சீர்திருத்த கிளப்பாக பயன்படுத்தி ராட்சதனை வெல்ல முடியவில்லையா என்று பார்க்க முடிவு செய்தார். ஆனால் முதலில் அவர் தனது தவறாத வில்லில் இருந்து சில அம்புகளை ராட்சதனை நோக்கி எய்தார். அதை அவர் முடமாக்கி பலவீனப்படுத்தினார், அது அவரது தலையில் தாக்கியது. இந்த அம்புகள் கருப்பு மை பித்தத்தால் பூசப்பட்டிருந்தன, மேலும் அவை காயங்களால் பூசப்பட்டிருந்தன, அவை அவரை கடுமையாக குத்தி எரிச்சலூட்டின. விதி எழுதப்பட்ட கடிதங்களின் வடிவத்தில் இருந்தது, அந்த கதாபாத்திரங்கள் வார்த்தைகளை உருவாக்கின, அந்த வார்த்தைகள் வாக்கியங்களில் அம்புகளின் குத்து இருந்தது. ஹெர்குலஸின் அம்புகளில் சொல்ல வேண்டிய பல விஷயங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அவற்றில் பணியமர்த்தப்பட்டவர், வாதிட்டு, வேண்டுமென்றே ஏமாற்றுவதற்காக பேச்சுத்திறனை பயன்படுத்துபவர் ஒரு கூலி பொய்யர் என்று எழுதப்பட்டிருந்தது. ஒரு ஏமாற்றுக்காரன் மற்றும் ஒரு ஏமாற்றுக்காரனின் விருப்பத்தின் கருவி ஒரு துஷ்டன். தனக்காக ஒரு பெரிய தொகையை பெறுவதற்காக தொழில்நுட்ப தந்திரத்தால் சொத்துக்காக வழக்கு தொடுப்பவர் ஒரு சட்டப்பூர்வ பிக்பாக்கெட். கொலையாளியின் நோக்கம் ஒரு விக் மற்றும் கவுன் அணிந்திருந்தாலும் சரி அல்லது ஒரு ஸ்மோக் ஃப்ராக் மற்றும் கணுக்கால் ஜாக்ஸ் அணிந்திருந்தாலும் சரி. உண்மைக்குப் பிறகு ஒரு துணைப் பொருளாக இருந்தது. இவ்வாறு அபிஷேகம் செய்யப்பட்ட அம்புகள் வீட்டு உண்மைகளை சுமந்து செல்வதாக கூறப்படுகிறது, மேலும் அவை அற்புதமான வேலைகளை செய்கின்றன.
ஒரு ஹைட்ராவின் உடலில் மரணதண்டனை. சில அம்புகள் எதிர் விளைவை கொண்ட புராணக் கதைகளை கொண்டிருந்தன. உதாரணமாக, ஏழைகளை ஒடுக்குபவரின் கூலிப்படை பாக்கியவான். சத்தியத்திற்கு சத்தியம் செய்ய வைக்கும் நோக்கில் ஒரு சாட்சியை குழப்பி தொந்தரவு செய்வது நேர்மையான விஷயம். தவறான அறிக்கைகளை வெளியிடுவதும் உண்மைகளை தவறாக சித்தரிப்பதும் மிகவும் சரியானது மற்றும் சரியானது, ஏனென்றால் மிகவும். நீதிமன்றத்தின் பாதுகாப்பில் வாதி அல்லது பிரதிவாதியின் தன்மை மற்றும் நோக்கங்களுக்கு எதிராக பொய்களை தூண்டுவது மிகவும் தைரியமான மற்றும் மென்மையானது என்றும் இந்த அம்புகளில் விதிக்கப்பட்டது. சரியானவர்களுக்கு எதிராக அபத்தமாகச் செயல்படுவதும் தவறான பாதியில் மோசமான தப்பெண்ணங்களை தூண்டுவதும் உன்னதமானது மற்றும் உயர்ந்த மனப்பான்மை கொண்டது. இந்த வாக்கியங்களில் சில சற்று நகைச்சுவையான தன்மையை கொண்டிருந்தன. ஏனெனில் அடக்கமான வழக்கறிஞரின் பட்டு அங்கி எந்த வகையிலும் சூழ்ந்திருக்கவில்லை. இவ்வாறு ஆயுதம் ஏந்திய அம்புகளின் முனை மற்றவற்றை விட பிரகாசமாகவும் பிரகாசமாகவும் இருந்தது. மேலும் இந்த ஆயுதங்கள் ஒரு கூச்ச சுபாவமுள்ள எரிச்சலூட்டும் குணத்தை கொண்டிருந்தன. இது ஊர்வனவுக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. அவற்றில் சில ஹைட்ரா தனது வாழ்வாதாரத்திற்காக நம்பியிருந்த சில மந்தமான நபரின் மிகவும் உணர்திறன் வாய்ந்த பகுதியை இலக்காகக் கொண்டிருந்தன. ஆனால் கணைகளின் கூச்ச சத்தத்தால் அவள் கோபமான சிந்தனைக்கு தூண்டப்பட்டாள். நீதிக்கு எதிரான மோகத்திற்குள் ஏமாற்றப்படுவது ஆண்கள், பெற்றோர்கள், கணவர்கள், ஆங்கிலேயர்கள் போன்றவர்களால் பிரிட்டிஷ் நீதிபதிகள் என்று அழைக்கப்படுவது எவ்வளவு நியாயமானது மற்றும் நம்பகமானது என்பதை இந்த அம்புகள் சுட்டிக்காட்டின. தந்திரமான, கட்டணம் தேடும், இதயமற்ற நயவஞ்சகர், அவர் எல்லா நேரங்களிலும் கூறப்பட்ட பிரிட்டிஷ் நீதிபதிகளையும், மேற்கூறிய ஆண்களையும், பெற்றோர்களையும், கணவர்களையும், ஆங்கிலேயர்களையும் ஆழ்ந்த மற்றும் இறையாண்மை அவமதிப்புடன் பார்த்தார். இதேபோன்ற பிற குறிப்புகள் சமமாக சுவையாகவும் முகஸ்துதியாகவும் அவளிடமும் இருந்தன. மேலும் அவர்களால் அந்த தகுதியான மனிதர் திரு. ஜான் புல் சீர்திருத்தப்பட்டார். இது ஓரளவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஹெர்குலஸ் அம்புகளை எய்திய பிறகு ஹைட்ரா மிகவும் நோய்வாய்ப்பட்டு மயக்கமடைந்து உணவுப் பற்றாக்குறையால் கடுமையாக அவதிப்படுவதைக் காண முடிந்தது. மக்கள் அதை தவிர்க்க அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளையும் எடுக்கத் தொடங்கினர். அது மோசமான நிலையில் இருந்தது என்பது தெளிவாகத் தெரிகிறது. மேலும் அதன் வேலையை தீர்க்க மிகக் குறைவாகவே போதுமானது என்பது தெளிவாகத் தெரிந்தது. இருப்பினும் கடவுள் மனிதன் அதை அப்படியே விட்டுவிட்டு தனது வலிமைமிக்க தடி மற்றும் கூர்மையான அம்புகளால் தீமையை அதன் அனைத்து வகைகளிலும் அழிக்கத் தொடங்கினான். அவனது சாதனைகள் இன்னும் பதிவு செய்யப்படாத பிற சாதனைகளை உருவாக்கின. இறுதியாக வில்லத்தனம் பூமியிலிருந்து அழிக்கப்பட்டது. வெற்றியாளர் இப்போது தனது பலவீனமான எதிரியான ஹைட்ராவுக்கு இறுதி மற்றும் மரண அடியை தரத் தொடங்கினார். அது தேவையற்றது. ராட்சதன் பட்டினியால் கொல்லப்பட்டான், ஏனென்றால் வன்முறை சட்டத்தின் உணவு. எனவே ஹெர்குலஸ் அந்த உயிரினத்தை தனது தடியால் பிடித்து மக்கள் முன் ஒரு வெற்றிகரமான கேப்பரை வெட்டுவதைத் தவிர வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. திரு.
பஞ்சின் உதாரணத்திற்குப் பிறகும் மனிதனின் எதிரியின் மீது இறுதி வெற்றியை அடைந்தபோதும் கூட. Chapter 3. மூன்றாவது உழைப்பு. ஹெர்குலஸ் வாள் முகம் கொண்ட பக்கை எப்படி கைப்பற்றினார்? ஹெர்குலஸ் தொடர்ந்து சிங்கங்களை நெரித்து, ஊர்வனவற்றை நசுக்கி, பொதுவாக அரக்கர்களை அழித்து, சிறிதளவு கவனத்தையும் ஈர்க்கவில்லை என்று கருதக்கூடாது. இருப்பினும் பொதுமக்கள் பொதுவாக அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தவர்களுக்கு, அவற்றை வீசி தொங்கவிட்டு, விஷம் கொடுத்து, சித்திரவதை செய்தவர்களுக்கு, அவர்களின் வழக்கமான நடத்தைக்கு மாறாக, நம் ஹீரோவை ஒரு நல்ல மனிதர் என்று ஒருமனதாக அழைத்தனர். ஹெர்குலஸ் என்றென்றும். ஒவ்வொரு இறந்த சுவரிலும் தடையிலும் சுண்ணாம்பு பூசப்பட்டு, வர்ணம் பூசப்பட்டு, அச்சிடப்பட்டது. அவரது மிகவும் தீவிரமான ரசிகர்கள் அவரை நாடாளுமன்றத்திற்கு அழைத்துச் செல்ல விரும்பினர், மேலும் ஹெர்குலசுக்கு வாக்களியுங்கள் என்று பொறிக்கப்பட்ட ஏராளமான கொடிகள் பல்வேறு ஜன்னல்களில் இருந்து காட்டப்பட்டன. ஹெர்குலஸின் தூண்கள் என்று அழைக்கப்படும் அனைத்து பொது வீடுகளும் அடிக்கடி வரத் தொடங்கின, மேலும் இவற்றில் சிலவற்றில் ஸ்கிட்டில்ஸ் எனப்படும் மாய விளையாட்டுகள் அவரது நினைவாக நிறுவப்பட்டன. ஒவ்வொரு ஸ்கிட்லை இம் ஒரு மனித தலையின் வடிவத்தில் வடிவமைக்கப்பட்டு, ஒரு குறிப்பிட்ட வகை அரக்கர்களின் நன்கு அறியப்பட்ட பிரதிநிதியைப் போல இருந்தது, அதை அவர் விரைவில் வீழ்த்துவார் என்று கருதப்பட்டது. ஒரு நாள் லண்டன் மேயர் தலைமையில் கார்ப்பரேஷனின் அனைத்து உறுப்பினர்களும், பிற வணிகர்கள், கைவினைஞர்கள் மற்றும் இயந்திர வல்லுநர்கள் உட்பட ஒரு பெரிய கூட்டம், மிகுந்த அலங்காரத்துடனும் விழாவுடனும் ஹீரோவை வரவேற்றது. ஹெர்குலஸ் அவரை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்றார், மேலும் அவரது செய்தித் தொடர்பாளர் அவருக்கு ஏதாவது சொல்ல வேண்டும் என்று தெரிவித்தபோது, அதைச் சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டார். பின்னர் லார்ட் மேயர் தனது சட்டைப் பையில் இருந்து ஒரு காகிதத்தை எடுத்து, தனது மூக்கில் கண்ணாடியை வைத்து, ஒரு சிறிய இருமலை கொடுத்து, முன்னர் உங்கள் சக்தி எங்களுக்கு தெரியும். எங்கள் மதிப்பிற்குரிய பாதிரியார்களும் மற்றவர்களும் எங்களுக்கு தெரிவித்தபடி, அறிஞர்களும் பெரிய எழுத்தர்களும், நம்பமுடியாத வேகம், தங்க கொம்புகள் மற்றும் அடர்த்தியான மார்பகக் கால்களைக் கொண்ட ஒரு குறிப்பிட்ட மானைப் பின்தொடர்ந்து, பிடித்து, பிடித்து. உங்கள் சக்திவாய்ந்த சகோதரர் யூரிஸ்தியஸின் காவலில் உறுதியாக கட்டப்பட்டு பாதுகாக்க ஒப்படைத்தனர். அந்த மான் என்னோவின் மேய்ச்சல் நிலங்களையும் புல்வெளிகளையும் பயிர் செய்து, கெடுத்து, பாழாக்கி, அந்த பகுதியின் மேய்ப்பர்களுக்கும் மேய்ப்பர்களுக்கும் அண்டை வீட்டாருக்கும் சிறிய தீங்கு மற்றும் காயத்தை ஏற்படுத்தி வந்தது. இப்போது ஒரு குறிப்பிட்ட பக் அல்லது ஆண் மான் எறும்புகளுடன் எங்கள் செலவில் செழுமையாக தங்க முலாம் பூசப்பட்டு பித்தளை கால்கள் இல்லாவிட்டாலும் அடர்த்தியான முகத்தை கொண்டுள்ளது, இன்னும் வேகமாக யாரும் பிடிபடாமல் இருக்க. அதே வழியில் மிகவும் சுவையாக கடிக்கிறது கடிக்கிறது மற்றும் வணிகக் களம் என்று அழைக்கப்படும் எங்களுக்குச் சொந்தமான ஒரு குறிப்பிட்ட வயலின் மூலிகைகளை விழுங்குகிறது. மிடில்செக்ஸ் கவுண்டியில் உள்ள லண்டன் நகரத்தின் கீழ் கையொப்பமிடப்பட்ட லார்ட் மேயர் கார்ப்பரேஷன் வங்கியாளர்கள்.
வர்த்தகர்கள் மற்றும் பிறரான நாங்கள் உங்கள் அதிகாரத்தை பணிவுடன் மன்றாடுகிறோம், பிரார்த்தனை செய்கிறோம், மன்றாடுகிறோம். நீங்கள் தயவுசெய்து கூறப்பட்ட பக்கை பின்தொடர்ந்து பிடித்து சிக்க வைத்து அதை லண்டன் மற்றும் மிடில்செக்ஸின் எங்கள் ஷெரீப்களின் கைகளிலும் காவலிலும் ஒப்படைப்பதாக உறுதியளிக்க வேண்டும். அந்த வழக்கில் அவர்கள் சட்டத்தின்படி அவரை கையாள அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் உங்கள் மனுதாரர்கள் கடமையால் கட்டுப்பட்டு எப்போதும் ஜெபிக்கவும். பின்னர் பல கையொப்பங்கள் தொடர்ந்தன. ஹெர்குலஸ் மிகுந்த ஈர்ப்புடனும் பணிவுடனும் மேற்கண்ட உரையை பொறுமையாகக் கேட்டு தனது பிரபுவை இன்னும் தெளிவாகப் பேசுமாறு பணிவுடன் கேட்டுக் கொண்டார். தனது வாழ்க்கை மற்றும் ஆன்மாவிற்கு அவர் எதை துரத்துகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று எதிர்ப்பு தெரிவித்தார். எனவே லார்ட் மேயர் இப்போது மூச்சுத் திணறல் ஏற்பட்டதால் அவரது எழுத்தர் மனுவின் நோக்கத்தை விளக்க ஓரளவு ரகசியமான சொற்களை பயன்படுத்தினார். மனித பக் ஒரு இனத்தின் ஒரு வகை அல்லது மாதிரி என்றும் அவர் தனது பெயரை தனது வெளிப்புற ஆணிலிருந்து பெற்றதாகவும் பக் புகார் கூறினார். இது பொதுவாக நாகரீகமான வெளிப்புறம் என்று அழைக்கப்படுகிறது, அதாவது பக்ஸின் வெளிப்புறம். அவரது முகத்தின் ஆணவம் அதன் மாறாத தன்மையையும் மனதின் ஒரே குளிர்ச்சியையும் அசையாமையையும் குறிக்கும் ஒரு உருவக வெளிப்பாடாகும். கொம்புகளில் உள்ள தங்கம் கொள்ளை மற்றும் கொள்ளையை குறிக்கிறது, மேலும் பச்சை நிறத்தில் இருப்பதாக கூறப்படும் வேறு சில பக்ஸிலிருந்து அவரை வேறுபடுத்தி காட்டும் நோக்கம் கொண்டது. வணிகத் துறையில் அவரது கடித்தல் மற்றும் கடித்தல் பல்வேறு வகையான கொள்ளைகளை குறிக்கிறது, அதை அவர் வணிக மனிதர்களின் பொருட்கள், உரையாடல்கள் மற்றும் பொருளின் மீது திறமை மற்றும் தந்திரத்துடன் செய்தார். அவரது அற்புதமான கால் வேகம் தப்பிக்கும் அற்புதமான வசதியுடன் தொடர்புடையது. இதன் மூலம் அவரது தந்திரங்களில் ஒன்றைச் செய்த பிறகு அவர் சிறிது நேரத்தில் பிரான்ஸ் அல்லது அமெரிக்காவிற்கு மாற்றப்படுவார். மேலும் அவர் இராணுவம், கடற்படை மற்றும் வெளிநாட்டு என பல மாறுவேடங்களைப் பெற்றார். இதனால் அவரது உரையை முடித்தார். தலைவர் சில கணங்கள் கையொப்பங்களை படித்ததில் ஈர்க்கப்பட்டார். அவர் யோசித்துக் கொண்டிருந்தார். உடனடியாக அவர் எழுந்து தூதுக்குழுவின் மீது தனது நுட்பமான பார்வையை செலுத்திய பிறகு அவர் தன்னை பின்வருமாறு அறிமுகப்படுத்திக் கொண்டார். My Lord Mayor and gentleman, உங்கள் கோரிக்கையை கணிசமாக ஏற்றுக்கொள்வதிலும் இந்த மிகவும் தொந்தரவான மற்றும் குறும்புக்கார மானை வேட்டையாடுவதை தீர்க்க என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வதிலும் நான் மிகவும் மகிழ்ச்சியடைவேன். இருப்பினும் இந்த விஷயத்தை என் சொந்த வழியில் நிர்வகிக்க என்னை அனுமதிக்கவும். லண்டன் மற்றும் மிடில்செக்ஸின் உங்கள் ஷெரீப்களின் காவலில் அவரை ஒப்படைப்பதை பொறுத்தவரை நான் அவ்வாறு செய்ய முடியாது, ஏனென்றால் அந்த மனிதர்களின் அலுவலகங்கள் விரைவில் சிப்பாய்களால் குணப்படுத்தப்படும் என்பது எனக்கு கட்டாயமாகத் தெரிகிறது. அப்படியானால் நீங்கள் அவற்றை தொடருவீர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். நீங்கள் நீண்ட காலத்திற்கு முன்பே ஷெரீப்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். இங்கே தூதுக்குழு உறுப்பினர்கள் தங்கள் வழக்கமான வெற்று பார்வைகளை பரிமாறிக் கொண்டனர். மேலும் குடிமைப் பிரமுகர்களின் முகபாவனைகள் அவர்களில் சிலர் கேட்கக்கூடிய அதிருப்தி முணுமுணுப்புகளை எழுப்பினர், வெளிப்படையாக எரிந்தன. ஹெர்குலஸ் கவனிக்காமல் தொடர்ந்தார்.
இப்போது ஐயா, இந்த பக் ஐ பிடிக்க நான் எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கு முன், இந்த வணிகத் துறையை நீங்கள் அழைக்கும் விதமாக அவனது கொள்ளையிலிருந்து பாதுகாக்கும் நோக்கில் உங்கள் சொந்தப் பகுதிகளிலும் சில முயற்சிகளை நான் வலியுறுத்த வேண்டும். 12 மாதங்கள் அவனை துரத்துவதில் என் அழியாத மூச்சை வீணாக்க மாட்டேன். ஒருவேளை எந்த நோக்கமும் இல்லாமல், அதன் முடிவில் அவனுடைய கோத்திரத்தைச் சேர்ந்த இன்னொரு மனிதனை பின்தொடர்வதை நான் மீண்டும் தொடங்க வேண்டியிருக்கும் என்ற உறுதியுடன். நீங்கள் அவனை பட்டினி போட்டு பலவீனப்படுத்த வேண்டும் ஐயா, அவனும் அவனுடைய எல்லா உறவினர்களும். பின்னர் நான் உங்களுக்காக என்ன செய்ய முடியும் என்பதை பார்ப்பேன். இப்போது கவனம் செலுத்துங்கள். இந்த பக் அல்லது நான் அவனை அவனது உண்மையான பெயரால் அழைக்கும் மோசடிக்காரன். உங்களை எப்படி வேட்டையாட முடியும் என்று நான் கேட்கிறேன். நீ ஏன் ஒரு ஆட்டு மூளை புட்டு போன்ற ஆமை போன்ற புத்திசாலி நூடுல்ஸ், ஏன் நீ அவனை விட்டுவிடும் அளவுக்கு முட்டாள்? நீ அவனை பார்த்தவுடன் ஏன் அவனை அடையாளம் காணவில்லை? இது உனக்கு முன்பே சொல்லப்பட்டது, ஏனென்றால் உன் மூளை உன் பிரீஷ் பைகளில் உள்ளது. படிக்கத் தெரிந்தவர்களுக்கு ஒவ்வொரு பேய்க்கும் முகத்தில் தன் பெயர் எழுதப்படவில்லை என்று நீ நினைக்கிறாயா? அது உன்னை அவன் கண்களிலிருந்து விலக்குகிறது, அவன் சிரிப்பைக் கண்டு அது உன்னை வெறுக்கிறது, அவன் குரலின் சத்தத்தை கேட்டாலே உன் காதை கடிக்கிறது. நான் ஒரு தெய்வ மனிதன், ஆனால் என் அறிவில் பாதி, அது ஒரு மனிதனின் புத்தி மட்டுமே ஒரு ஏமாற்றுக்காரனை உடனடியாக கண்டுபிடிக்க முடியும். உதாரணமாக, அங்கே இங்கே ஹெர்குலஸ் எழுந்து நின்று, அங்கிருந்தவரை நோக்கி தன் ஆள்காட்டி விரலால் சுட்டிக்காட்டினார், ஒரு ஏமாற்றுக்காரன் இருக்கிறான். அவனுடைய ஒவ்வொரு வரியிலும் ஒரு பாம்பு, ஒரு கழுகு, ஒரு நரி என்று முத்திரை குத்தப்பட்டிருப்பதை நீ பார்க்கவில்லையா? நான் அப்படிச் சொல்லவில்லையா? ஹெர்குலஸ் ஒரு கணம் நின்றான். இவ்வாறு கண்டனம் செய்யப்பட்ட பொருளின் மீது அனைவரின் கண்களும் நிலைத்திருந்தன. அவன் ஒரு யூத பில் திராக்கர். மின்னல் தாக்கியது போல் அந்த உயிரினம் தெரிந்தது. அவன் கண்கள் நிலையாகவும் அகலமாகவும் திறந்திருந்தன, அவன் முகம் வெண்மையாகவும். அவன் சிரிக்கும் உதடுகள் மல்பெரி போல பரவசமாகவும் இருந்தன. அவன் முழங்கால்கள் ஒன்றோடொன்று மோதின, அவன் உடல் முழுவதும் வலிப்பில் ஜல்லி போல நடுங்கியது. போய்விட்டது துஷ்டனே என்று தலைவன் இடித்தான். கைதிஃப் கீழ்ப்படிவதில் நேரத்தை இழக்கவில்லை. வெறித்தனமாக தெருவில் விரைந்த அவன், அவன் தலையை ஒரு விளக்கு கம்பத்தில் செலுத்தினான். அவன் தூக்கி எறியப்பட்டான், மூளையில் ஒரு மூளையதிர்ச்சியால் அவதிப்பட்டான், அதற்கேற்ப இரத்தப்போக்கு. உடல் சிகிச்சை மற்றும் கொப்புளங்கள், குணமடைந்து கிறிஸ்தவனாக மாறி தன்னிடம் இருந்த அனைத்தையும் மருத்துவமனைக்கு கொடுத்தான். இதோ, நான் சொல்வது சரிதான் பாருங்க. இப்போ நீங்க என்னை மாதிரி ஒரு நல்ல இயற்பியல் அறிஞரா மாற வேண்டியதெல்லாம், உங்க லெட்ஜர்கள்லையும் டைரிஸ்லையும் நீங்க செலவழிச்ச நேரத்துல கொஞ்சத்தை, உங்களை பத்தி பாக்க, மனிதகுலத்தை படிக்க, அந்த மாமன் கரைப்பட்ட குப்பை கரைபடிந்த 2 பைசா அரை பைசா உங்கதையை வளர்க்க ஒதுக்குறதுதான். இப்போ கிளம்புங்க. அப்படி சொல்லிட்டு ஹெர்குலஸ் தன் சிம்மாசனத்துல இருந்து இறங்கி தன் பாதபடியைப் பிடித்து அவங்க தலையில எறிந்தான். அப்புறம் அவன் ரொம்ப வேண்டுமென்றே அதைச் செஞ்சான். அவங்க சீக்கிரமா பின்வாங்கிட்டாங்க.
அவங்க தங்கள் பசைகளை தேய்ச்சுட்டு வீட்டுக்கு போற வழியில சிறந்த வழியை உருவாக்கினாங்க. அங்க போனதும் அவங்க ஆலோசனைப்படி நடக்க கவனமா இருந்தாங்க. இதன் விளைவாக சில மாதங்களில் மோசடிக்காரர்கள் இனம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது, ஒருத்தரை தவிர. அவர் அந்த காலத்துல பெரிய பக் மோசடிக்காரரா இருந்தாரு. ஆனா இப்போ அவர் பசியும் அமைதியும் இல்லாம இருந்தாரு. ஹெர்குலஸ் ஒரு நாள் நடந்து போயிருந்தப்போ, நியூ கட்டில் உள்ள ஒரு சாப்பாட்டு கூடத்துல ஒரு மோசமான மனுஷன் சாப்பிடுறத பார்த்துட்டு இருந்தாரு. ஹீரோ தனக்கு கிடைச்ச வாய்ப்பை பார்த்தார். அந்த பரிதாபகரமான துஷ்டன், ஹெர்குலஸ் முன்னறிவித்தபடி, தனது முந்தைய இயல்பின் நிழல் வளைந்து போனது போல் அவனது கடமையைச் செய்யாமல், கிட்டத்தட்ட அவனை தடுக்காமல் காலரை பிடித்து கொண்டான். தான் சிறையில் அடைக்கப்பட மாட்டான், தான் உள்ளே சென்றதை விட பெரிய குற்றவாளியாக வெளியே வருவான் என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். மேலும் ஒரு வஞ்சகனுக்கு கூட அந்த வேலைக்காரன் இல்லம் மிகவும் மோசமானது என்று அவன் நினைத்தான். எனவே அவனது சீர்திருத்த குழுவின் ஆரோக்கியமான சுவையை அவனுக்கு கொடுத்த பிறகு, அவன் தன் சட்டை பையில் சில கினியாக்களை வைத்துக்கொண்டு அவனை ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு சென்றான்.